சிம்ம ராசிக்காரருடைய வீக்னஸ் பாயிண்ட் அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமாங்க? காதல், அன்பு. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எல்லோரிடமே ரொம்ப அதிக அளவுல அன்பை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. முக்கியமா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எல்லோரிடமே அன்பை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. இவர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிள்ளி கொடுப்பதெல்லாம் கிடையாது, அள்ளி கொடுப்பது. காதல்ன்ற ஒரு வாழ்க்கையில, அன்புன்ற ஒரு வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில எல்லோருக்குமே அன்பை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான். இப்ப வரைக்குமே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பார்க்கக்கூடிய எல்லோர் மேலுமே அதிகப்படியான அன்பையும் காதலையும் வைப்பாங்க. முக்கியமா தனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணோ இல்ல ஒரு ஆணையோ உயிருக்கு உயிராக காதலிக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான். ஏன்னா இந்த சிம்ம ராசியினுடைய காதல்ங்கிறது என்னைக்குமே போலியானதாக இருக்காதுங்க. ஏன்னா இவங்களுடைய காதல் எப்போதும் உண்மையானதாகவும் மற்றவர்கள் மேல அதிகப்படியான அன்பையும் வைத்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்ப வரைக்குமே இவர்கள் எல்லோரு மேலேயுமே அதிகப்படியான அன்பையும் காதலையும் வச்சிருக்காங்க. முக்கியமா தனக்கு பிடிச்சவங்களை இழந்திருக்காங்கன்னு கூட முக்கியமா சொல்லலாங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் என்னதான் மற்றவங்க மேல அன்பையும் உயிருக்கு உயிரான காதலையும் அள்ளி வச்சாலும் மற்றவர்களுக்கு இவர்களுடைய அன்பும் சரி காதலும் சரி ஒரு அளவுக்கு கூட ஒர்த்தானது கிடையாது. ஏன்னா மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில தேவைப்படக்கூடிய விஷயம் செல்வம். புரோஜனம் இல்லாத இந்த காதலை வச்சு நான் என்ன செய்ய போறேன், ஆஹ் ஒரு ரூபாய்க்கு போய் தேருமா அப்படின்ற மாதிரி எல்லா நேரங்களிலும் பணத்தாசை பிடித்த நபர்களாக இருக்கிறார்கள் இவர்களை சுற்றி. இப்ப வரைக்குமே இவர்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியல. ஏன்னா தன்னை சுத்தி ஒருத்தர் ரெண்டு பேர் பணத்தாசை பிடிச்சிருந்தா பரவாயில்ல, இருக்கிற ஒவ்வொருத்தருமே பணசாத்தினால இப்படி தெரிஞ்சாங்க அப்படின்னா இவர்களால் என்னதான் செய்ய முடியும்? இவர்கள் மனசு நொந்து போச்சுன்னு தாங்க சொல்லணும். முக்கியமா இந்த சிம்ம ராசினுடைய மனசுல யாருமே என்னைக்குமே உண்மையா இருக்க மாட்டாங்க, நம்மளை எல்லாருமே ஏமாத்துவாங்க அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு இப்போ புரிஞ்சிருச்சுங்க. இனி இந்த சிம்மராசிக்காருடைய புரிதல் மூலியமா வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறும், இது நாள் வரைக்குமே இவர்கள் பட்ட கஷ்டங்கள் இருந்து எப்படி இவர்களால் விலக முடியும், இந்த நிமிஷம் வரைக்குமே எக்கச்சக்கமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் நிறையவே சந்திச்சிருக்காங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்கும், மாறப்போகுது அப்படின்றத பத்தி கொஞ்சம் தெள்ள தெளிவாக நம்ம பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். சிம்ம ராசிக்கார நேயர்களே, இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில முதல் விஷயமே என்ன தெரியுமாங்க மாற்றமாக இருக்க போகுது? இது நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில மற்றவர்களுக்காக வாங்கிய கடனை என்றாவது ஒரு நாள் நம்ம அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்றதுக்காக ஓயாம உழைத்து கொண்டிருக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே இந்த கடன் பிரச்சனைங்கிறது முழுவதுமாக தீருங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளுமே ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்க. ரொம்ப எளிமையா இவர்களுக்கு யாரும் பணத்தையோ இல்லை மற்ற விஷயங்களையோ தூக்கி கொடுக்கறது கிடையாது. இவங்க விடாதபடியா க அப்படின்ற மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில உழைச்சி தான் வாங்காத கடனுக்கு கூட அடைக்கணுன்றதுக்காக முயற்சி செய்யக்கூடிய நபர்கள். இப்படிப்பட்ட நபர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல கடனை மொத்தமா அடைச்சிட்டு எந்த ஒரு கடன் பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில பொழுது விடிஞ்சதுல இருந்து அந்த இரவு முடிவதற்கு முன்பாக ஓயாது துன்பங்களும் பிரச்சனைகளும் வந்துடும் யாராவது மூலியமா. இனி அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளும் துன்பங்களும் முழுவதுமாக நீங்கி நல்லதாக நடக்கும் இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இனி எந்த ஒரு நபருக்காகவும் கண்ணீரிட வேண்டிய அவசியம் என்பதற்காது. ஏன்னா அன்புக்காக இயங்கிய இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில கனவுல கூட எதிர்பார்க்காத ஒரு அன்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை நேர காலங்கள் என்பது தற்போது அமையப்போகுது. இனி இந்த சிம்மராசிக்காரர்கள் எனக்கு யாருமே அன்பு செலுத்த மாட்டேங்காங்கப்பா, என் கூட யாருமே இருக்க மாட்டேங்காங்கப்பா, யாருக்குமே என்னை பிடிக்கலப்பா அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் கூற மாட்டார்கள். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கான அந்த அன்புங்கிறது முழுவதுமாக கிடைக்க போகுது. ஒரு சில நேரங்கள்லாம் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையிலலாம் ஒரு சிலவர்கள் நம்ப முடியாத அளவுக்கு பெரிய துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்துருவாங்க. இப்ப வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் முழுவதுமாக நீங்கும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. சிம்மராசிக்காரர்கள் என்றாலே எல்லோருக்குமே நிறைய நேரங்களில் இளக்காரமாகவும் இருப்பார்கள். அதாவது இவர்களை பார்த்து இவன் என்னப்பா பெரியவனா அப்படின்ற மாதிரியும் ஒரு சில நேரங்கள்ல ரொம்பவே இவங்களை மனசு உடைய வைக்கிற கஷ்டப்படுத்தக்கூடிய விதத்திலையும் வார்த்தைகளை பேசி ரொம்பவே காயப்படுத்துவாங்க இந்த சிம்மராசிக்காரர்களை. இனி இந்த சிம்மராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட எந்த ஒரு இடத்துலையும் அவமானப்படவோ இல்ல அசிங்கப்படவோ வேண்டியது இருக்காதுங்க. முழுமையான மாற்றங்கள் என்பது இருக்கும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்லைங்க, இவர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா தொழில ஓரளவுக்கு நல்ல லாபத்தை அடையணும்ப்பா. என் என்னுடைய குடும்பத்தார்கள் இல்லை என் முன்னாடி என்னை பார்த்து சிரிச்சவங்க முன்னாடி நான் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு வரணும், அவர்கள் முன்னாடி நான் இருக்கிறத பார்த்து அவங்க பொறாமப்பட்டு வயித்தெரிச்சல்லே இருக்கணும் அப்படின்னு ஒரு சில நேரங்கள்ல கொஞ்சம் யோசிப்பாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். என்னதான் இவர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை யோசிச்சாலும் இதற்காக முயற்சிகள் என பல விஷயங்கள் எடுத்தாலும் இந்த சிம்மராசிக்காரர்கள் எடுப்பது போல எந்த ஒரு மாற்றங்களும் இவருடைய வாழ்க்கையில நடக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க யோசிச்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில எது மாறாம இருந்துச்சோ, எது உங்களுடைய வாழ்க்கையில பெரிய துன்பங்களையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்துச்சோ அது அனைத்துலையும் முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும்.
தொழிலாக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், அதுல ஓரளவுக்கான லாபத்தை நீங்க பெற முடியும். இப்ப வரைக்குமே செல்வத்தாலான பெரும் கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கும். இனி எந்த ஒரு செல்வத்தாலான கஷ்டங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சிகள் தரக்கூடிய கால நேரங்களாக இருக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் ஓரளவுக்கு பயப்படாமலும் தைரியமுடனும் இருந்தாலே போதுங்க. உங்க வாழ்க்கையில எதெல்லாம் பிரச்சனை கஷ்டம் நீங்க வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் உங்களுக்கு சாதகமாகவும் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க கவலைப்படாம தைரியமுடன் நம்பிக்கையுடன் இருந்தாலே போதுங்க. உங்க வாழ்க்கையில இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக வாழ முடியும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். முக்கியமா நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல கொஞ்சம் சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்படுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கு. அதனால இந்த சிம்மராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட விஷயங்கள்ல தப்பிப்பதற்கு பொறுமையை கையாளுத்து கொண்டும் யாரிடமும் தேவையில்லாத விஷயங்களை பேசிக்கொண்டும் இருக்கக்கூடாது. அதை மட்டும் தவிர்த்துட்டாலே போதுங்க, இந்த சிம்ம ராசியில நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதாவது இவர்கள் கொஞ்சம் எப்படி சொல்றோம்னா பேசக்கூடிய நபர்கள், நல்லா மற்றவங்களும் ஜாலியா சிரிச்சு பேசக்கூடிய நபர்கள். இப்படி சிரிச்சு பேசுவது மூலியமா மற்றவங்களாம் அவங்களுடைய காரியங்களை சரியா செஞ்சு முடிச்சிருவாங்க. ஆனா அந்த காரியத்தை செய்ய முடிக்காம இருக்கக்கூடிய நபர்கள் நீங்களாக தான் இருப்பீங்க. அதனால அப்படிப்பட்ட விஷயங்களை தப்பிப்பதற்கு இந்த சிம்மராசிக்காரர்கள் மற்றவர்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் செய்யாவிட்டாலும் உங்களுடைய கடமையை நீங்கள் செய்த பிறகு எல்லாத்தையுமே செய்ய போங்க, சரியானதாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா இந்த நல்ல காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தகப்பர்கள் அல்லது உங்களுடைய குழந்தைகளுடைய உடல்நலத்தின் மீது கொஞ்சம் கவனம் அக்கறை கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் கஷ்டப்பட்டாலும் குடும்பத்தார்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா குடும்பத்தில் இருக்கவங்க எப்படி நினைப்பாங்க அப்படின்னா, இவங்க எவ்வளவுக்கு கஷ்டப்பட்டு நமக்காக தப்பா வேலை பார்க்குறாங்க, இந்த சின்ன விஷயத்துக்காகலாம் உங்க ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய்கிட்டு இருக்க முடியாது, பணத்தை தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்றதுக்காக இந்த சிம்மராசிக்காரர்கள் போக மாட்டாங்க. இப்படியே பல நாட்கள் கடந்து வந்திருக்கிறதுனால, அதாவது சிம்மராசிக்காரர்களும் அவர்களுடைய பிள்ளைகள் குடும்பத்தார்களும் யாராக இருந்தாலும் சரி, இப்படியே நாட்கள் கடந்தனால வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்கள் இழந்துட்டாங்க. உடல் அளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டு பெரிய பிரச்சனைக்குள்ளே சிக்கியிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது, நல்லதாக இருக்கணுன்ற போது நீங்க ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கவே கூடாதுன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில் நடந்து உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயந்து இல்ல கண்ணீர் விட்டு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. முழுமையான மாற்றங்கள் என்பது நடக்க இருப்பதால் சந்தோஷமான விஷயங்களை நீங்க பார்த்து மகிழ்ச்சியாக இருங்கள். இனி எதை பார்த்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
கஷ்டப்பட வேண்டாம். நீங்கள் நிம்மதியா இருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கானதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த சிம்மராசிக்காரர்கள் என்றும் யாரையும் அதிகமா நம்பாம கொஞ்சம் அவர்களை விட்டு தள்ளி இருந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான செயல்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா எவ்வளவுதான் உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்களும் இல்லை கஷ்டங்களும் வந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் அதுல இருந்து ஓரளவுக்காவது மீண்டு வர முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க அடுத்தவர்கள் நம்பாம கொஞ்சம் யோசித்து செயல்படுவது ரொம்ப நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இவருடைய வாழ்க்கையில. நீங்க ஒரு விஷயத்தை நம்புனீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு பலனளிக்கத்தாங்க செய்யும். நீங்க பயப்படுறீங்க, பயந்துகிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முன் வரல அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுடைய வாழ்க்கையில தான் பெரிய இழப்பாக மாறும். அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தைரியமுடனும் நம்பிக்கையுடனும் இருந்து வாருங்கள். கண்டிப்பாக இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களாக இருந்தாலும் சரி, இல்லை மிகப்பெரிய அளவிலான துன்பங்களாக இருந்தாலும் சரி, முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்கும். காலங்கள் உங்களுக்கானதாக மாறுது. நீங்க அதை பிடிச்சிட்டு வர பாருங்க. கண்டிப்பா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான துன்பங்களுமே நீங்கி நன்மைகள் என்பது வருகின்ற காலம் நடக்கும். நம்பிக்கோடு காத்திருங்கள். இது நாள் வரைக்கும் நம்பிக்கோடு இருந்தீங்க. இனி வரக்கூடிய கொஞ்ச நாட்கள் நம்பிக்கோடு காத்திருங்கள். உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க சந்திக்காத நன்மைகளை சந்திக்க முடியும். நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.